அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னா நளன் தமயந்தி. இந்த கதை கேட்டால் சனி தோஷம் விலகிடுமா? அப்படி என்ன கதைன்னு வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதியர் காட்டில் உள்ள குகை ஒன்றில் வசித்தனர். அவ்வழியே வந்த துறவி ஒருவரை அவர்கள் உபசரித்தனர். இரவாகி விட்டதால் குகைக்குள் துறவியும் ஆகுகியும் தங்கினர். அதில் இருவர்தான் தங்க முடியும் என்பதால் வேடன் வெளியில் தூங்கினான். தன் மனைவி ஒரு ஆணுடன் தங்கி இருக்கிறாள் என்ற எண்ணம் அவனுக்கு இல்லை. தன் மீது நம்பிக்கை வைத்த வேடனை முனிவர் பாராட்டினார். அயர்ந்து உறங்கிய வேடனை ஒரு மிருகம் கொன்றுவிட்டது. விஷயம் அறிந்த ஆகுகியும் உயிர் துறந்தாள். சுயநலமில்லாத இத்தம்பதியர் மறுபிறவியில் நள தமயந்தியாக பிறந்தனர். துறவி அன்னப்பறவையாக பிறந்தார். நளன் நிடத நாட்டின் மன்னராக இருந்தான். ஒரு நாள் அன்னப்பறவையை கண்டான். நளனின் அழகை கண்ட பறவை, உனது அழகிற்கேற்றவள் விதர்ப்ப நாட்டு மன்னன் வீமனின் மகள் தமயந்திதான். அவளை திருமணம் செய்து கொள், உனக்காக தூது சென்று வருகிறேன் என்றது. அன்னத்தின் பேச்சை கேட்ட தமயந்தி காதல் கொண்டாள். இதனிடையே சனீஸ்வரர் உள்ளிட்ட தேவர்கள் தமயந்தியை விரும்பினர். அவள் சுயம்பரத்தில் அனைவரும் பங்கேற்றனர். எல்லோருமே நளனை போல் உருமாறி வந்தனர். நிஜ நளனும் வந்திருந்தான். புத்திசாலியான தமயந்தி உண்மையான நளனுக்கே மாலையிட்டாள். அவர்களுக்கு இந்திரசேனன், இந்திரசேனை என்ற குழந்தைகள் பிறந்தனர். தமயந்தியை பெற முடியாத தேவர்கள் சனீஸ்வரரிடம் நளனை பிடிக்கும்படி கூறினர். கடமை உணர்வு மிக்கவர்களை சனீஸ்வரர் எதுவும் செய்ய மாட்டார். அதே நேரத்தில் கடமையில் சிறு குற்றம் இருந்தாலும் பொறுக்க மாட்டார். நளனோ நல்லாட்சி செய்தான். இப்படிப்பட்ட ஒருவனை அவரால் பிடிக்க முடியவில்லை. ஒரு முறை பூஜைக்கு தயாரான போது சரியாக கால் கழுவவில்லை. இதை கூறி, சரியாக செய்யாத மன்னன் நாட்டை எப்படி ஆள முடியும் என கருதிய சனி அவனை பிடித்து விட்டார். இதன் பின் புட்கரன் என்பவனிடம் சூதாடி பொன் பொருளை இழந்தான். குடும்பத்துடன் நாட்டை விட்டு வெளியேறினான். காட்டில் மனைவி குழந்தைகள் படும் துன்பத்தை கண்ட ஒரு அந்தணர் மூலம் குழந்தைகளை தன் மாமனார் வீட்டிற்கு அனுப்பினான். பின் மனைவியையும் பிரிந்தான். நடுக்காட்டில் தவித்த அவளை ஒரு மலைப்பாம்பு சுற்றியது. ஒரு வேடன் அவளை காப்பாற்றினான். ஆனால் அவள் மீது ஆசை கொண்டு விரட்டினான். தப்பித்த அவள் சேதி நாட்டை அடைந்து பணிப்பெண்ணாக இருந்தாள். ஒரு வழியாக அவளை தமயந்தியின் தந்தை கண்டுபிடித்து வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். தமயந்தியை பிரிந்த நளன் காட்டில் கார்கோடன் என்னும் பாம்பு கடித்து கருப்பாக மாறினான். அப்பாம்பு ஒரு அற்புத ஆடையை வழங்கி சென்றது. அழகு இல்லாத அவன் அயோத்தி மன்னன் ரிதுபர்ணனின் அதற்கு புறப்படவே நளனும் வருத்தத்துடன் தேரோட்டியாக உடன் வந்தான். அப்போது நளனை பிடித்த சனி நீங்கியது. தேரோட்டியாக இருந்த நளனும் தமயந்தி அடையாளம் கண்டாள். நளன் கார்கோடன் அளித்த ஆடையை அணிந்து தன் அழகான சுய உருவை மீண்டு கொண்டான். திருநள்ளாறு என்னும் தலத்தை அடைந்த போது ஏழரை சனி நீங்கியது. சனீஸ்வரர் நளன் முன் தோன்றி தன்னால் ஏற்பட்ட கஷ்டத்திற்கு பரிகாரமாக வரம் தருவதாக கூறினார். சனீஸ்வரரே, நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் நேரக்கூடாது. என் மனைவி பட்ட துன்பம் எந்த பெண்ணுக்கும் ஏற்படக்கூடாது. என் கதையை படிப்பவர்களை துன்புறுத்தக்கூடாது என வரம் கேட்டான். சனி பகவானும் அருள் புரிந்தார். நளன் கதை படித்த நீங்கள் உங்கள் கடமையை சரிவர செய்தால் சனி தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு பெறுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.